இந்த உலகத்தில் செல்வம் இருந்தாலே வாழ்க்கையை செழிப்பாக நடத்த முடியும் என்று எல்லோரும் நம்புகின்றனர். ஆனால் சிலர் எவ்வளவு உழைத்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கைவிடுவதில்லை. கையிலிருந்து பணம் பறந்து போகும், கடன் ஏறும், கட்டணம் கட்ட முடியாமல் வாழ்க்கை சிரமப்படுத்தும். இந்த நிலைதான் பல குடும்பங்களில் பெரும் கவலையை ஏற்படுத்துகிறது. இந்த கடன் சுமையிலிருந்து விடுபட நம் பாரம்பரியத்தில் பல ஆன்மீக வழிகள் உள்ளன. அதில் மிக முக்கியமானவர் செல்வத்தின் அதிபதி குபேரர். குபேரர் யார்? குபேரர் நாராயணனின் தோழனாகவும் செல்வத்தின் காவலாளியாகவும் அறியப்படுகிறார். உலகில் எல்லா செல்வங்களும் குபேரரின் கண்காணிப்பில் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சுவாமி வித்துவான் வாக்கியம் சொல்கிறது, அனைத்தையும் கொடுப்பவன் குபேரர், ஆனால் அதை வைத்துக் கொள்ளும் ஆற்றலை தருபவன் விஷ்ணு. அதனால்தான் குபேர பூஜை செய்யும் போது விஷ்ணுவையும் கூட வணங்குவது அவசியம். குபேர பூஜையின் முக்கியத்துவம். சிலர் செல்வம் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் கையில் எப்போதும் பணக்கட்டைகள் இல்லை. அடிக்கடி கடன் வாங்கும் சூழல் ஏற்படுகிறது.
அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய ஜாதகத்தில் செவ்வாய், குரு, சனி ஆகிய கிரகங்களின் நிலைமை ஆகும். அதை சமாளிக்க ஆன்மீக ரீதியில் குபேரர் வழிபாடு மிகச் சிறந்தது. குபேர பூஜையை எப்போது செய்ய வேண்டும்? வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் குபேர பூஜைக்கு சிறந்த நாட்கள். சிலர் வியாழன் பஞ்சமி, ஆகாய பஞ்சமி போன்ற தினங்களில் சிறப்பு பூஜை செய்கிறார்கள். இந்த நாட்களில் குபேரருக்கு வணங்கினால் செல்வம் சேரும் என்று நம்பிக்கை. எப்படி செய்ய வேண்டும்? ஒன்று, முதலில் ஒரு குபேரர் உருவம் அல்லது யந்திர வாங்கி அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். இரண்டு, அதை சுத்தமான இடத்தில் வைத்து தினமும் ஒரு விளக்கு ஏற்றி வணங்க வேண்டும். மூன்று, குபேரருக்கு மஞ்சள், வெள்ளைப்பூக்கள் பிடிக்கும். அந்த பூக்களை வைத்து அலங்கரிக்க வேண்டும். நான்கு, பாத்திரத்தில் சுக்கர், பாசிப்பருப்பு, ரவை போன்றவற்றை வைத்து நைவேத்தியம் செய்யலாம். ஐந்து, அடுத்ததாக குபேர மந்திரம் ஜபிக்க வேண்டும். ஓம் யக்ஷாய குபேராய வைரவணாய தனாத்யக்ஷாய நம்ஹா. இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது இருபத்தேழு முறை ஜபிக்க வேண்டும். ஆறு, குபேர பூஜையுடன் வியாழன் அன்று சிறு தானம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு தருங்கள். இது உங்கள் கடன் சுமையை தீர்க்கும் சக்தி பெற உதவும். குபேர கதை. பழக்காலத்தில் ஒரு வாணிகன் மிகவும் செல்வந்தராக இருந்தார். ஆனால் அவர் செல்வத்தை நிரந்தரமாக வைத்துக் கொள்ள பழக்கப்பட்டவரில்லை. தொடர்ந்து புது புது கடன்கள், சுரங்கக் குழிகள், வியாபாரத்தில் தோல்விகள் என்று ஏற்பட்டது. ஒருநாள் அவர் ஒரு பெரிய சுவாமி சந்தித்தார். அவர் கூறியது ஒன்றே, நீங்கள் தினமும் குபேரரை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த செலவும் வற்றாது.
கடன் என்னவென்று தெரியாது. டோட் அதன்படி அவர் தினமும் குபேர யந்திர வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தார். சில மாதங்களில் கடன் சுமை குறைந்து அவர் மீண்டும் செல்வந்தர் ஆனார். இன்று அவரது சந்ததிகள் அந்த வழிபாட்டை தொடர்கிறார்கள். குபேர பூஜை செய்யும் போது தவிர்க்க வேண்டியவை. பூஜையை சீராக செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்வது, மற்ற நாள் விடுவது என்று செய்யக்கூடாது. வழிபாட்டுக்கு முன்னர் நெய் தீபம், கற்பூரம் எரிக்க வேண்டும். தூய்மையான உடையில் இருக்க வேண்டும். வெள்ளி நிறத்தில் உள்ள யந்திர அல்லது உருவம் சிறந்தது. வீட்டில் குப்பை குவிந்தால் குபேரரின் அருள் பறக்க வாய்ப்புண்டு. அதனால் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குபேரர் சுப்பிரமணியர். சிலரும் முருகப்பெருமானை குபேரனுடன் இணைத்து வழிபடுகின்றனர். முருகன் செல்வத்தின் தந்தை என நம்பப்படும். செவ்வாய்க்கிழமை முருகன், வியாழன் குபேரன் என்ற தொகுப்பு சிறந்த பலனை தரும். குபேர பூஜைக்கு சிறந்த தானங்கள். தானம் என்பது செல்வம் பெருக்கும் முதல் அடிக்கல். ஏழைகளுக்கு உணவு தருதல், கோவில் பூசாரிக்கு துணி தருதல், கல்வி உதவி தருதல், நிழற்குடை, தண்ணீர் குளம் அமைத்தல். இதுவே குபேரரின் அருளை ஈர்க்கும். வாழ்வில் கடன் சுமையை குறைக்கும் நம்பிக்கைகள். வீட்டின் வடக்கு பக்கத்தில் குப்பையை வைக்கக்கூடாது. வீட்டின் ஈர்ப்புக் குழாய்கள் சரியாக இருக்க வேண்டும். வீட்டின் தெற்குப் பகுதி எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டு வாசலில் நிறைய தேங்கிய நீர் இருக்கக்கூடாது. குபேர பூஜை நம்பிக்கை அனுபவம். குபேர வழிபாடு என்பது வாடிக்கை அல்ல, அது நம்பிக்கையின் வெளிப்பாடு. கடன் என்னவென்று தெரியாமல் வாழ்ந்து காட்டும் வழிகாட்டி.
தினசரி வழிபாடு உங்கள் மனதில் உறுதியும் நம்பிக்கையும் உருவாக்கும். கடன் திரும்பப் போய் வராத நிலைக்கு தள்ளும்.